அக்கா, உன்னதாக்கா பார்க்கலான்னு வந்தேன். அக்கா, அம்மாவுக்கு வேற ரொம்ப உடம்பு முடியலக்கா. என்னை வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக சொன்னிச்சுக்கா.
என்னடா ஆச்சு அம்மாக்கு?
என்ன ஆச்சுன்னு தெரிலக்கா. நீ அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் பாருக்கா. எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. நான் சாயங்காலம் வந்து அம்மாவை நான் கூப்பிட்டுக்கிறேன்.
சரிடா தம்பி, நீ போய் பாரு, நான் போய் அம்மாவை பாத்துக்கிறேன். அத்தை, அம்மாக்கு வேற ரொம்ப உடம்பு சரியில்லையாங்க அத்தை. நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேங்க அத்தை.
ஐயோ, சரி சீக்கிரமா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்க அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துரு.
சரிங்க அத்தை. அத்தை, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க அத்தை. நான் போய் எங்க அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேங்க அத்தை.
உன் மாமனார் சாப்பாட்டுக்கு வந்துடுவாரு, அப்படி கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிரு.
சரிங்க அத்தை. அத்தை, சமையல்லாம் முடிச்சிட்டேங்க அத்தை. இப்போவாச்சும் போய் பார்த்துட்டு வரட்டுங்களா அத்தை?
உன் புருஷன் வர நேரமா ஆகி போச்சு, இதுக்கு மேல என்ன பண்ண போற? உன் தம்பி பார்த்துக்குவான் போ.
பெண்கள் திருமணம் ஆகிவிட்ட பிறகு தாய் வீட்டிற்கு செல்வதற்கு கூட மற்றவரிடம் அனுமதி வாங்க வேண்டிய நிலைமை ஆகிவிட்டது.